வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்புமனு கோரல் திகதி அறிவிப்பு. இறக்குமதியான வாகனங்களை விடுவிப்பதில் தாமதம், வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம். நாடளாவிய ரீதியில் பணி புறக்கணிப்பில் ஈடுபட அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தீர்மானம். 3 தசாப்தங்களின் பின்னர் ஜப்பானில் மிகப்பெரிய காட்டுத்தீ. இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் எதிர்வரும் மார்ச் 17ஆம் தேதி முதல் கோரப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் மார்ச் 20ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை குறித்த வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட்டதை தொடர்ந்து அண்மையில் கம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்த கப்பலில் உள்ள 197 வாகனங்களை விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த வாகனங்களின் உற்பத்தி ஆண்டு தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் காரணமாக இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் உறுப்பினர் கீர்த்தி குணரத்ன தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதிக்கான அனுமதியை 2023, 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டுகளில் உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை மாத்திரமே இறக்குமதி செய்ய முடியும். புதிய வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய 2022ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியாது. இந்த நிலையில் வருடம் தொடர்பில் எழுந்த பிரச்சினை காரணமாகவே 197 வாகனங்களை விடுவிக்கும் நடவடிக்கையில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வேறு நோக்கங்களுக்காக சுற்று நிருபத்திற்கு மாறாக எவரோ ஒருவரினால் மேற்கொள்ளப்பட்ட விடயமாகவே இதனை கருத முடிவதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் உறுப்பினர் கீர்த்தி குணரத்ன தெரிவித்துள்ளார். இதனிடையே வாகனங்களை விடுவிக்கும் நடவடிக்கை இடைநிறுத்தப்படவில்லை என சுங்க ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகவுமான சீவிலி அருக்கொட தெரிவித்தார். அத்துடன் கம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்துள்ள சில வாகனங்களின் உற்பத்தி திகதி தொடர்பான அறிக்கைகளை பெறுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வைத்தியர்கள் முகம் கொடுத்து வரும் பிரச்சினைகள் தொடர்பில் உரிய தீர்வு காணப்படாத நிலையில் எதிர்வரும் 5ஆம் தேதி முதல் நாடளாவிய ரீதியில் பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. இன்றைய தினம் இடம்பெற்ற செயற்குழு அவசர கூட்டத்தின் போதே இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடான கலந்துரையாடல் நிறைவடைந்து 4 நாட்கள் கடந்துள்ள நிலையில் எவ்விதமான சாதகமான தீர்வுகளும் கிடைக்கவில்லை. தொடர்ந்தும் அரசாங்கம் தீர்வுகளை வழங்காத நிலையில் எதிர்வரும் 5ஆம் தேதி முதல் நாடளாவிய ரீதியில் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகதாச தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
3 தசாப்தங்களின் பின்னர் ஜப்பானில் மிகப்பெரிய காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த வியாழக்கிழமை முதல் வடக்கு ஜப்பானிய நகரமான ஒக்புனாடோவை சுற்றிய 5200 ஏக்கருக்கும் அதிகமான நிலப்பரப்பில் காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. இந்த தீப்பரவலில் இதுவரை ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர் தீ பரவலினால் 4600 பேர் அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். இதுவரை 80 கட்டடங்கள் வரை பாதிக்கப்பட்டுள்ளன. டோக்கியோ உட்பட 14 மாகாணங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.